Bigg Boss season eight இந்த season ஆரம்பிச்சதுல இருந்தே இங்க வரக்கூடிய கமெண்ட்ஸ் எல்லாருமே ஒரு பிளேயர் ரெண்டு பிளேயர் தவிர்த்து மத்தவங்க யாரும் அவங்களுடைய இண்டிவிஜுவல் பிளே அப்படிங்கறத காமிக்க மாட்டேங்கிறாங்க. இந்த season ஆரம்பிக்கும் போதே பாய்ஸ் டீம் கேர்ள்ஸ் டீம் அப்படின்னு தனித்தனியா பிரிச்சுட்டாங்க. அப்படி பிரிச்சதுனால என்னமோ தெரியல, ஒருத்தவங்களுடைய இண்டிவிஜுவாலிட்டி தெரியாமையே போயிடுது. டாஸ்க்ல கூட பாய்ஸ் டீம் கேர்ள்ஸ் டீம் வைக்கும்போது அதுல ஒருத்தர் சொல்றத மொத்த டீமுமே கேட்டு நடக்கிற மாதிரி தான் இருக்கு. அந்த ஒன்னு ரெண்டு பேர் மொத்த டீமையுமே இன்ஃப்ளூயன்ஸ் பண்ற மாதிரி இருக்கு. அவங்க சொல்றது வந்து சரியோ தப்போ, அவங்க சொன்னா கரெக்டா தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு பிளைண்டான ஒரு பிலீஃப்ல எல்லாரும் செயல்படுறாங்க. அந்த டீம்மேட்ஸ்க்கு ஒரு சொந்த கருத்து இருந்தா கூட அதை வந்து வெளியே சொல்ல தயக்கப்படுறாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் ஃபர்ஸ்ட் ரெண்டு மூணு வாரமா உலாவிட்டே தான் இருந்துச்சு. ஒவ்வொரு வீக்கெண்ட் எபிசோட்லயும் vijaysethupathi அவர்கள் நீங்க வந்து எதுவுமே ஒளிவு மறைவோட பேசாதீங்க, சுகர் கோட்டட் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணாதீங்க, எல்லாத்தையும் ஸ்ட்ரெயிட்டா ஃபேஸ் டு ஃபேஸ் சொல்ல கத்துக்கோங்க அப்படின்னு ரெண்டு மூணு டைம் சொல்லியும் கான்டெஸ்டன்ஸ் யாரும் அதை கேட்கறதுக்கு ரெடியா இல்ல. மத்தவங்க மனசு புண்பற்றக்கூடாது, யாரும் நம்மளை தப்பா நினைச்சிடக்கூடாதுங்கிறக்காக எதையுமே வெளிப்படையா எக்ஸ்போஸ் பண்ணாம அவங்க மனசுக்குள்ளேயே வச்சுக்கிறதும் இல்ல சுகர் கோட்டட் வேர்ட்ஸ் யூஸ் பண்றதை கண்டினியூ பண்ணிட்டு தான் இருந்தாங்க. இதை vijaysethupathi அவர்கள் கலாய்ச்சும் பார்த்துட்டாரு, திட்டையும் பார்த்துட்டாரு. இதுக்கப்புறம் அவருக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. ஷோ பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், அவர் வந்து இவங்களுக்கு என்னதான் சொல்லி புரிய வைக்கிறதுங்கிற மாதிரி பல ரியாக்ஷன்ஸ் கொடுத்திருப்பாரு. கொஞ்சம் கொஞ்சமா கான்டெஸ்டன்ஸ் எலிமினேட் ஆக எலிமினேட் ஆக வைல்ட் கார்டு என்ட்ரின்னு சொல்லிட்டு ஒரு கேங்கே உள்ள தள்ளி விட்டுட்டாங்க. அவங்க எல்லாம் உள்ள வரும்போது நான் அப்படி பண்ண போறேன், இப்படி பண்ண போறேன், நீங்களாம் வந்து ஆக்டிவா இல்ல, நான் வெளியிருந்து பார்த்துட்டு தான் வந்திருக்கேன், இங்க நான் கேமை சேஞ்ச் பண்ண வைக்க போறேன், சில பேர் இங்க எதுக்கு வந்திருக்காங்கன்னே தெரியலன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்கள் இன்டர்வியூ பேசினாங்க. ஆனா அந்த இன்டர்வியூ முடிச்சுட்டு வீட்டுக்குள்ள போனவொன்னு என்ன ஆச்சுன்னு தெரியல, அவங்களும் மத்த கான்டெஸ்டன்டோட கான்டெஸ்டண்டா கலந்துட்டாங்களே தவிர அவங்களோட வாய்ஸுமே எங்கேயுமே தனியா ஒழிச்சது காணோம். வைல்ட் கார்டுல இருந்து வரும்போது எல்லாமே பேசுறாங்கப்பா, அதே மாதிரி bigg boss ஹவுஸ்குள்ள வர்றதுக்கு முன்னாடி எல்லாமே பேசுறாங்க. ஆனா bigg boss ஹவுஸ்குள்ள வந்துட்டா அது என்ன அட்மாஸ்பியர், அங்க என்ன ஒரு இன்ஃபுளுன்ஸ் பண்ணுதுன்னு தெரியல. அவங்க எல்லாருமே சொன்னதுக்கு ஆப்போசிட் நடந்துக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இதுல இருக்கக்கூடிய இன்னொரு பஞ்சாயத்து என்னன்னா, வீக்கெண்ட் எலிமினேட் ஆகி வெளியே போக போற கண்டஸ்டன்ட் கூட இருக்கக்கூடிய கோ கண்டஸ்டன்ட் vijaysethupathi கிட்ட வந்து அந்த ஸ்கிரீன்ல பார்க்கும்போது அவங்க மரியாதையா போன வருஷம் எல்லாம் ட்ரீட் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. அதாவது கமல்ஹாசன் ஹோஸ்ட் பண்ண எல்லா சீசனும் எடுத்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு கான்டெஸ்டன்ட் வெளியே போறாங்கிற பட்சத்துல அந்த ஆங்கர், அதாவது கமல்ஹாசன் அவர்கள் ரொம்ப மரியாதையா ட்ரீட் பண்ணி அங்க இருக்கக்கூடிய கோ கண்டஸ்டன்ஸ் கிட்ட நீங்க கொடுக்கக்கூடிய அட்வைஸ் ஏதாவது கொடுங்க, நீங்க சொல்ல விரும்புறதா சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஃபைனல் சென்ட் ஆஃப் அப்படிங்கிறது ரொம்பவுமே சாஃப்டா இருக்கும். ஆனா vijaysethupathi எஸ்பெஷலா ஆர்னவ் அப்படிங்கிற ஒரு கான்டெஸ்டன்ட் அவர் வெளியே போகும்போது அவர் பாட்டுக்கு அட்வைஸ் பண்ணிட்டு இருப்பாரு. நம்ம vijaysethupathi அட்வைஸ் எல்லாம் பண்ணாதீங்க, உங்ககிட்ட வேற மாதிரி எதிர்பார்க்கறேன்னு சொல்லி அவர் கோவத்துல ஏதாவது சொல்ல, ஆர்னவ் வன்மத்தை கொட்டாதீங்க ஆர்னவ்னு இவரே அட்வைஸ் பண்ணாதீங்கன்னு சொல்றாரு, வன்மத்தை கொட்டாதீங்கன்னு சொல்றாரு. இந்த மாதிரியான விஷயங்களும் bigg boss நடந்துட்டு தான் இருக்கு. இந்த மாதிரி இன்சிடென்ட்னால vijaysethupathi யோட இமேஜ் ரெண்டு இமேஜை தெரிஞ்சிட்டு இருக்கு. இவர் நல்லவரா கெட்டவராங்கிற மாதிரி மக்கள் எல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
வைல்ட் கார்டு என்ட்ரியில உள்ள வந்த கான்டெஸ்டன்ஸ்லயே ரொம்ப ஹைலைட்டான கான்டெஸ்டன்ட் யாருன்னா வர்ஷினி தான். அதாவது ஒரு வைல்ட் கார்டுக்குள்ள வரோம் அப்படிங்கிற பட்சத்துல அதுக்கு முந்தின எபிசோட்லாம் பார்த்துட்டு தான் வரணும். இது வந்து ஒரு பேசிக்கா எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். அப்படிங்கிறப்போ நான் முன்னாடி இருக்கக்கூடிய எபிசோட்ல நான் பார்க்கவே இல்லை அப்படின்னு ஒருத்தங்க bigg boss வந்திருக்காங்க வைல்ட் கார்டுல. வெளியே எவ்வளவோ பேர் bigg boss ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்காதா, தனக்குன்னு ஒரு அடையாளத்தை நம்ம தேடிக்க மாட்டோமா அப்படின்னு அந்த வாய்ப்புக்காக ஏங்கிட்டு இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல இவங்க அந்த bigg boss வீட்டுக்குள்ள போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சும் அதுக்கான ப்ரிப்பரேஷன் இல்லாம உள்ள போயிருக்காங்க. அண்ட் உள்ள நடக்கக்கூடிய சில விஷயங்களுக்கு நான் முன்னாடி எபிசோட்லாம் பார்த்ததே இல்லைன்னு சொல்லி ஜஸ்டிஃபிகேஷனும் கொடுக்குறாங்க. கூட இருக்கக்கூடிய கோ கான்டெஸ்டன்ஸை நீங்க இதெல்லாம் பார்த்துட்டு தான் வந்திருக்கணும், இந்த வாய்ப்புங்கிறது எல்லாத்துக்கும் கிடைச்சிடாது அப்படிங்கிற ஒரு அட்வைஸ் கொடுத்தாலுமே இவங்க கொஞ்சம் கூட மாத்திக்கிற மாதிரி இல்லை. எனக்கு டீ போட தெரியாது, காஃபி போட தெரியாதுன்னு சொல்லிட்டு ஒரு பிக்னிக் வந்த மாதிரியான ஒரு விஷயத்தை தான் அங்க பண்ணிட்டு இருக்காங்களே தவிர்த்து ஒரு bigg boss வீட்டுக்குள்ள வந்திருக்கோம், இத்தனை பேர் நம்மளை பாக்குறாங்க, நம்மளோட எஃபர்ட்டை கண்டிப்பா அங்க கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மைண்ட் செட் அவங்களுடைய பிளேல கொஞ்சம் கூட தெரியல. வைல்ட் கார்டு என்ட்ரியில ராணவ் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் உள்ள வந்திருக்காரு. வைல்ட் கார்டு கான்டெஸ்டன்ஸ்ல உள்ள வந்தோடனே ஓல்டு ஹவுஸ்மேட்ஸ், புது ஹவுஸ்மேட்ஸ்க்கு ஒரு இன்டர்வியூ வச்சு அவங்களை யாருக்கு வந்து பெட்ரூம்ல அலோவ் பண்ணலாம், யார் அந்த ஒரு நாள் வெளியே படுக்க வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு டாஸ்க் கொடுக்குறாரு bigg boss. அந்த இன்டர்வியூல ராணவ்ட்ட கேட்கறாங்க ஓல்டு பாய்ஸ் டீம்ல இருக்கக்கூடிய ஹவுஸ்மேட்ஸ், உங்களை ஏன் நான் பாய்ஸ் டீமுக்கு எடுத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் கொடுங்கன்னு கேட்கும்போது அவர் அற்புதமான ஒரு பதில் சொல்றாரு. அதாவது வீக்கெண்ட் ஸ்வாப்ல நீங்க எனக்கு கேர்ள்ஸ் டீமுக்கு அனுப்புறீங்க அப்படிங்கிற பட்சத்துல உங்களுக்கு தான் நான் நாணயமா இருப்பேன், அவங்க சைட்ல இருக்கக்கூடிய சீக்ரெட்ஸ்லாம் நான் உங்களுக்கு வந்து சொல்லுவேன் அப்படிங்கிறத கேர்ள்ஸ் எல்லாம் இந்த இன்டர்வியூ ஸ்கிரீன்ல பாத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற கான்சியஸே எல்லாம் போட்டு உடைச்சிடுறாரு. அது அருண் கரெக்டா பாயிண்ட் அவுட் பண்ணி இதெல்லாம் கேர்ள்ஸ் பாத்துட்டு இருக்காங்கன்னு தெரியுமா, நீங்க பேசிட்டு இருக்கிறதெல்லாம் உங்க மேல அவங்களுக்கு எப்படி ட்ரஸ்ட் வரும், உங்களை எப்படி நம்பி அந்த டீம்ல வச்சுப்பாங்க, உங்களுக்கு எப்படி அங்க ஆப்பர்ச்சுனிட்டி கொடுப்பாங்கன்னு கேட்கிறாரு. ஸோ அதாவது தன்னுடைய ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன்லயே வந்து என்னடா அந்த மனுஷங்கிற மாதிரி யோசிக்க வச்சுட்டாரு ராணவ். இந்த வாரம் அன்ஷிதா பாய்ஸ் டீமுக்கு ஸ்வாப் ஆயிருக்காங்க. அண்ட் பாய்ஸ் டீமுக்குள்ள போனோடனே அவங்க பேசின விஷயங்கள் உண்மையாவே ஹைலைட்டா இருந்துச்சு. லைக் நான் ஒரு கேர்ள் அப்படிங்கிறதுனால நீங்க எனக்கு தனி பெட்லாம் கொடுக்கணும்னு அவசியமே கிடையாது, ஏன்னா எனக்கும் அண்ணாலாம் இருக்காங்க, அதனால என்னோட பெட்டை யாராவது ஷேர் பண்ணா கூட எனக்கு நோ ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதை கேட்கும்போது உண்மையாவே அதை பார்க்கக்கூடிய ஆடியன்ஸுக்குமே இந்த மாதிரியும் இருக்காங்க பாரு அப்படிங்கிற ஒரு ஃபீல் தான் நமக்கு கிடைச்சது. அண்ட் அது மட்டும் இல்லாம அன்ஷிதா பாய்ஸ் டீம் ஸ்வாப் ஆனோடனே அந்த டீம்ல பெரிய பிரச்சனை பண்ணிட்டாங்கன்னா கிடையாது. பட் ஸ்டில் அவங்க சாப்பிடும் போது அன்ஷிதாவை கூப்பிட்டு சாப்பிடல அப்படிங்கிற மாதிரியான ஒரு சின்ன ஒரு விஷயம் உண்டாச்சு. பட் அது பெரிய ஒரு பூபங்கமா வெடிக்காம அங்கங்க அது அப்படியே சாஃப்டா முடிஞ்சிருச்சு. கொடுக்கப்பட்ட ரோலை ஒழுங்கா இன்ட்ரெஸ்டிங்கா ப்ளே பண்ணணும் அப்படிங்கிறத bigg boss இந்த வீக் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு கண்டிஷன். ஆனா பிரின்சிபல் கேரக்டரை வர்ஷினி கொடுத்திருக்காங்க, வைஸ் பிரின்சிபல் கேரக்டரை அருணுக்கு கொடுத்திருக்காங்க. இதை தாண்டி மாரல் சயின்ஸ் டீச்சர் கேரக்டர் ஜாக்லினுக்கு கொடுத்திருக்காங்க. இந்த ஸ்டூடெண்ட்ஸ் கேரக்டரை ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டும் எப்படி இருக்கணும்னு டிசைன் பண்ணி கொடுத்திருக்காங்க. இவ்வளோ கொடுத்தும் பாய்ஸ் டீம் கேர்ள்ஸ் டீம் இதை இன்ட்ரெஸ்டிங்கா பெர்ஃபார்ம் பண்ணல அப்படிங்கிறத ஒரு ஆடியன்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவா நமக்கு தெரியுது. நீங்க இந்த season எப்படி இருக்கு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.